திரு PonManikkavel அவர்களுடைய இந்த விசாரணை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறதோ என்கின்ற சந்தேகம் எழக்கூடிய வகையிலே நடந்து வருவது என்பதை நாங்கள் இந்த தருணத்திலே குறிப்பிட விரும்புகின்றோம். தமிழ்நாட்டிலுடைய இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் என்பது வெறும் கடவுள் நம்பிக்கை என்கின்ற அடிப்படையில் மட்டும் மே 14 இயக்கம் பார்க்கவில்லை. அது தமிழர்களினுடைய கலை, தமிழர்களுடைய அறிவியல் சிந்தனை, அதில் ஊடாக விளைந்த ஒரு நுணுக்கங்கள், இவை அனைத்தும் சேர்ந்தது தான் இது தமிழனுடைய கலை பொக்கிஷங்களாக, வரலாற்று பொக்கிஷங்களாக இந்த சிலைகள் இருந்து வருகின்றன. இந்த சிலைகள் காணாமல் போகிறது என்றால் இந்த சிலைகளை தொட்டு இந்த சிலைகளை வணங்கக்கூடிய அல்லது இந்த சிலைகளுக்கு பூசை செய்யக்கூடிய நபர்கள் இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படவில்லை என்கின்ற கேள்வியை நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். இந்து அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரிகள் மட்டுமே கைது செய்யப்படுகின்ற ஒரு சூழலையும் நாங்கள் பார்க்கின்றோம். இந்து அறநிலையத்துறை என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த கோவில்களை அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த அதிகாரிகளை மட்டுமே இந்த விசாரணை கமிஷன் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது என்பதைத்தான் இங்கே சந்தேகத்திற்கான இடத்தை அளிக்கின்றது. இந்த சிலையை தினந்தோறும் பார்க்கின்ற, இந்த சிலையை தினந்தோறும் தொட்டு கழுவுகின்ற, இதற்கு ஆடை அணிகலன்களை அணிவிக்கின்ற, அதற்குரிய பூசைகளை செய்கின்ற நபர்கள் மீது ஏன் விசாரணை கமிஷன் விசாரணை துவக்கவில்லை என்பதை தான் கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். ஒரு இந்து அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள் தினந்தோறும் அந்த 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 சிலைகளை தொட்டு வணங்குபவர்கள் அல்ல, தினந்தோறும் அந்த கருவறைக்குள் நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றவர்களும் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அந்த அதிகாரம் கூட அவர்களுக்கு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிலை இருக்கிறதா அல்லது மாற்றப்பட்டிருக்கிறதா என்பது அல்லது திருடப்பட்டிருக்கிறதா என்பது முதன் முதலில் தெரிவது என்பது அர்ச்சகர்களாகத்தான் இருக்க முடியும். ஆக அர்ச்சகர்களுக்கு தெரியாமல் இது எதுவும் நடந்து வர முடியாது. ரெண்டாவது, ஒரு சிலையை பெயர்த்தெடுப்பதென்றால் அது ஒரு இரவுக்குள்ளோ ஒரு மணி நேரத்துக்குள் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. அதை எடுத்து வெளியில் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறு தடைகளை தாண்டி தான் செல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அர்ச்சகர்களிடத்தில் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த திருட்டு சம்பவம் நடந்து விடவே முடியாது. ஒரு சிலையினுடைய சிறப்பை சொல்லுவதற்கு கூட அர்ச்சகர்கள் தான் தேவைப்படுகிறார்களே ஒழிய இந்த அறநிலையத்துறை சார்ந்தவர்களுக்கு அந்த சிறப்பு தெரியும் என்கின்ற ஒரு விவரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏனென்றால் நாம் யாருமே, அதாவது அந்த அர்ச்சகர்களாக இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள் தவிர வேறு எவருமே கருவறைக்குள் சென்று அந்த சிலைகளை நேரிலோ அல்லது அருகிலோ பார்த்தவர்கள் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது சிலையினுடைய நுணுக்கம் தெரிந்தவர்கள் இவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இது அடிப்படை உண்மையாக இருக்கிறது. இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இந்த சமூகம் மட்டும்தான் சிலைகளை தொடுகிறது, சிலைகளை கழுவுகிறது, சிலைகளை பூசிக்கிறது. மற்றவர்கள் எல்லாம் சிலையிலிருந்து 100 அடிக்கு தள்ளி இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு தூரம் சிலைகளை கூர்ந்து ஆராய்ந்து அது முக்கியத்துவம் வாய்ந்தவை என்று அறுதியிட்டு சொல்லிவிட முடியும் என்பது நமக்கு புரியவில்லை. ஆகவே திரு PonManikkavel அவர்களுடைய விசாரணை என்பது முழுக்க முழுக்க இந்து அறநிலையத்துறை ஒழிக்க வேண்டும் என்கின்ற பாஜக RSS Hindu முன்னணியினுடைய வேலை திட்டத்துக்கு ஏற்ப நடக்கிறதோ என்கின்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது.
ஆக அந்த அடிப்படையில் அவர் மீது நாங்கள் சந்தேகத்தை எழுப்ப விரும்புகின்றோம். ஆகவே இந்த சிலைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது இந்த கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் மேய்ப்பது நிலைக்கு வைக்கவில்லை. இவையெல்லாம் தமிழர்களுடைய வரலாற்று சின்னங்கள், தமிழர்களுடைய கலை நுணுக்கங்களை, அறிவியல் நுணுக்கங்களை வெளிப்படுத்துகின்ற சின்னங்கள், இதனுடைய ஆவணங்கள். இந்த ஆவணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ஆவணங்கள், அதாவது இந்த சிலைகள் காணாமல் போனதற்கு அடிப்படை காரணிகளாக இருப்பவர்கள் அர்ச்சகர்கள் தான். இந்த அர்ச்சகர்கள் மீதான விசாரணையை நீங்கள் நடத்தாமல் வேறு இடத்தில் இந்த விசாரணை கொண்டு செல்வது என்பது இந்துத்துவவாதிகளுக்கு, இந்த RSS போன்ற பயங்கரவாதிகளுக்கு துணை செய்யக்கூடிய நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறோம். இதில் எந்த இடத்திலும் எங்களுக்கு சமரசம் இல்லை. ஆகவே அவருடைய விசாரணை நேர்மையாக இருக்கிறது என்று அவர் நிரூபிக்க விரும்பினார் என்றால், யார் சிலையை தினம்தோறும் பூசிக்கிறார்களோ, தொடுகிறார்களோ, அதை வணங்குகிறார்களோ, கழுவுகிறார்களோ அவர்கள் மீதும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அவர்களும் விசாரணை வளையத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களை தவிர்த்து விட்டு செய்கிறது அப்படிங்கிறது இது ஏதோ இந்த சிலையைக்கு சம்பந்தம் இல்லாத இந்த இந்து அறநிலையத்துறையை பழிவாங்குவதற்காக நடத்தப்படுகின்ற விசாரணை தான் பார்க்க முடியுமே தவிர அதில் வேறு எந்த வித நேர்மையும் உண்மையும் இல்லை.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.